அளவிற்கு இன்று தான் அவர் வந்துள்ளார். இன்னைக்கு தான் நானே ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. யாரு? ரசூல்லா. போயிட்டு மறுபடியும் ரெண்டாவது கூட்டிட்டு வரதுக்கு அனுப்புனார்ல, அப்பதான் சொல்றாரு இன்னைக்கு எனக்கே ஏமாற்றம் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றேன். இது ஒரு வாசகம். இன்னொரு வாசகம் இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அதை விட நமக்கு ஆச்சரியமா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நபிஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, இது குறித்தெல்லாம் நீங்கள் என்னிடம் விளக்கம் பெறாத காரணத்தால் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை கற்றுத்தர விரும்பி அதற்காக ஜிப்ரீல் வந்திருக்கிறார். இதெல்லாம் நீங்க கேட்டிருக்க வேண்டியது, யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. அது நான் சொல்லுவோம்ல, இந்த கேள்வியெல்லாம் கேட்க சொன்னா வெட்டி கேள்வி நிறைய பேர் கேட்டுருவாங்க. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இத்து போன கேள்வியா இருக்கும். என்ன அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றவங்க எதுக்கு பண்ணுவாங்க? அவங்க ஒரு பர்பஸுக்கு இப்போ ஒரு தலைப்பு கூட ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த தலைப்பில் கேள்வி கேளுங்கன்ட்டு. ஆனால் தலைப்புக்கு கேள்வியே வராது, மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கும். அப்புறம் கடைசியாக என்ன பண்ண வேண்டியது வருது, அது கேள்வி பதில் நிகழ்ச்சியை நிறைய பேர் நிறுத்திடுவாங்க. அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, நம்ம என்ன சொல்லணும்னு விரும்புகிறோமோ அதை நாமளே கேள்வியாக ஜென்ரேட் பண்ணி நாமளே கேள்வி கேட்டு கூட பதில் சொல்லிட்டு போயிடலாம். அப்போ இதுக்கு ரசூலா என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நீங்க கேட்டிருக்கணும், இது குறித்து எல்லாம் நீங்கள் என்னிடம் விளக்கம் பெறாத காரணத்தினால், இந்த விஷயங்கள்லாம் நீங்க கேட்காத காரணத்தினால் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை கற்றுத்தர விரும்பி அதற்காக வந்திருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது வந்து முஸ்லீம் 7வது ஹதீஸ்ல இது வாசகம் இருக்கு, இது அபூ ஹுரைரா அவங்களுடைய அந்த அறிவிப்புல. அப்ப இதுல இந்த சம்பவம் எப்போ நடக்குது முதல்ல அது வந்து பாத்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ல, இந்த ஹதீஸ்ல அதுக்கு பதில் இருக்கு. என்ன, ஹஜ்ஜு கடமைங்கிறாங்க. ஹஜ்ஜு என்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க? கடைசியில தான், அதாவது ஹிஜ்ரி 10ல தான் ஹஜ்ஜு வந்து கடைசி ஹஜ்ஜு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க. ஹஜ்ஜு செஞ்சதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 மாதம் தான் உயிரோடு இருந்தாங்க. ஹஜ்ஜு செஞ்சதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் எவ்வளவு மாசம் இருந்தாங்க? துல்ஹஜ்ஜில் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வராங்க, வந்துட்டு ரபியுல் அவ்வல்ல மரணம் அடைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் தான் உயிரோடு இருந்தாங்க. அப்போ ஹஜ்ஜு கடமை எப்போ ஆகும்? ரசூலுல்லாஹ் காமிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கடமையாகும். கற்றுக் கொடுக்கணும்ல ஹஜ்ஜு, கடமையான ஹஜ்ஜு ரசூலுல்லாஹ் செஞ்சு கொடுக்கணும்ல, செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது கடமையாகும். அப்போ செஞ்ச அந்த சின்ன பீரியட்ல தான் நடந்திருக்கு. அப்போ இந்த இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, இதெல்லாம் தெரியாம தான் இவங்க 23 வருஷம் கடந்துட்டாங்களா? அது உமரை பார்த்து என்ன சொல்றாங்க, நீங்க இத்தனை நாளா கேட்டிருக்கணும், கேட்கல, கேட்காமலே பத்ருக்கு வந்துட்டீங்க. அடி இனவரி பிடிச்ச கூட்டம் அவங்களும் கேட்காமலே பத்ருக்கு வந்துட்டீங்க, கேட்காமலே உஹதுக்கு வந்துட்டீங்க, சும்மா கிஸ்ராவை அடிக்கலாம் பாரசீகத்தை அடிக்கலாம்னு வந்துட்டீங்களா, இன்னைக்காவது உட்காந்து அகீதா கிளாஸ் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா இப்பதான் ஆரம்பிச்சாங்களா? இதுதானே சொல்றேன், கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கு இஸ்லாம்னா இவ்வளோதாங்க, இஸ்லாமு இவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கு போய் தேவையில்லாமல் ஆட்சி அதிகாரமும் எல்லாம் கொண்டாந்து கிலாஃபத்தை கொண்டு வந்து அதுவும் கடமைங்கிறாங்க. அது கடமையாக இருந்தால் ரசூல்லா சொல்லியிருப்பாங்களே, இப்போ கடமைகள் தானே இப்போ பட்டியல் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறேன். இது கடமைகள் பட்டியல் போடுற இடமா இது? அப்போ நான் கேட்குறேன், பெற்றோர்கள் பற்றிய கடமைகள் எங்கே இருக்கீங்க? குரான்ல எவ்வளோ வலியுறுத்தப்பட்டிருக்கு. அல்லாவுக்கு அப்புறம் ரெண்டாவது உடனே என்ன நல்லா சொல்கிறான், வாலிபர் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கிறான். அந்த கடமை பற்றி எங்கேயா பேசியிருக்கா? அந்த கடமையை தவறுனா என்ன நடக்கும்? எவ்வளோ விஷயங்கள் ஹலால் ஹராம் பற்றி எங்கேயா பேசப்பட்டிருக்கா?
பெரும்பாவங்கள் தவிர்த்து கொள்ளப்பட்ட பத்தி எங்கேயாவது பேசப்பட்டிருக்கா? இப்போ இவ்வளோ தானங்க இஸ்லாம். ஒருத்தர் தண்ணி போடுறாருங்க, இவ்வளோ தாங்க இஸ்லாம். ஹதீஸ் ஜிப்ரீல் இவ்வளோ தாங்க இருக்கு. ஒட்டுமொத்த இஸ்லாம் எல்லாத்தையும் தூக்கி, ஒட்டுமொத்த ஷரியத்தையும் தூக்கி போட்டு இந்த ஒரு ஹதீஸ் பிடிச்சிக்கிறதா? அதாவது எவ்வளவு மோசமான ஆர்குமெண்ட்னு பாருங்க. புரியுதா இல்லையா? இந்த ஹதீஸ் வேற என்னவோ பேசுதுங்கிறது புரியுதா இல்லையா? அதான் மேட்டர். ஒட்டுமொத்த இஸ்லாம் கற்றுக் கொடுப்பதற்காக இந்த ஹதீஸ் வந்தா, இந்த சம்பவம் நடந்ததா? இல்ல, அது ஒரு சம்பவம், அது ஒரு விஷயம் கற்றுக் கொடுப்பதற்காக நடந்திருக்கு. அது என்னங்கிறது இன்ஷால்லா விளக்கமா பார்ப்போம். குழப்பத்தை ஏற்படுத்துறது. ஆலிம்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா குழப்பத்தை தீர்க்கக்கூடியவராக இருக்கணும். கேள்வி கேட்டு குழப்பத்தை ஏற்படுத்துறது. அது அல்லாஹ் சொல்றான்ல, ஷைத்தான்கள் வந்து யுவஸ்விசு ஃபீ சுதூரின்னாஸ், அது வஸ்வாஸ் ஏற்படுத்துறது மனசுக்குள்ள. வஸ்வாஸ்னா ஷைத்தான் மட்டும் இல்லை, மீனல் ஜின்னத்தி வன்னாஸ், ஜின்னு இருக்கு மனுஷனும் இருக்கான். ஜின்னும் வஸ்வாஸ் ஏற்படுத்துறான், மனுஷனும் வஸ்வாஸ் ஏற்படுத்துறான். அந்த வேலையை செய்யறது இந்த ஹதீஸ் வச்சு. அப்போ இதுல விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஹதீஸ் ஒட்டுமொத்த தீன் கற்றுக் கொடுப்பதற்கு வந்த ஹதீஸ் கிடையாது. இது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடு. இன்னும் சொல்ல போனா இஸ்லாம்னா என்ன உமர்ல எனக்கு தெரியலையா? இது யாரை பார்த்து கேட்குறாங்க? ரசூலா சொல்றாங்க, அப்ப நீ கேட்டிருக்கணும்பா, நீ கேட்காம விட்டீங்க, அதனால அவர் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு போறாரு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது இறுதி காலகட்டத்தில் நடந்ததுங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஹஜ்ஜு கடமையானதுக்கு அப்புறம் இது வந்து நடந்திருக்கு. அப்ப இது என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்துடைய டோட்டல் ஸ்ட்ரக்சரை பத்தி இது பேசுது. ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தில் குடிமக்களுடைய பொசிஷன் என்ன, தீன்ல வந்து எது எது எந்தெந்த இடத்துல இருக்கணும், எதையும் எதையும் போட்டு குழப்பி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத விளக்குவதற்காக. ஏன்னா நாளைக்கு நிர்வாகம் உமர் லியானு கையில போக போகுது. இப்ப புரியுதா? உமர் லியானு பார்த்து ரசூலா என்ன சொல்றாங்க, நீங்க கேட்டு கிளாரிஃபை பண்ணி இருந்திருக்கணும். ஏன் நாளைக்கு நிர்வாகம் நடக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் தோணும், இது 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 இல்லை, இது முஸ்லீம்னா யாரு, மூமின்னா யாரு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து அந்த கேள்வி வரும். அது நீங்க இப்பவே கேட்டு நீங்க பண்ணிருக்கணும். இன்னும் கொஞ்ச நாள்ல நான் விடை பெற போறேன், அது இன்க்ளூட் தானே. ஏன் ஜிப்ரீல் இப்போ வரணும்? நாங்கள் அடுத்த நாள் கூட கேட்போம். இல்லை, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இங்கிருந்து விடை பெற போறேன், இன்னும் உங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க ஜிப்ரீல் இஸ்லாம் பார்த்தாரு, நீங்க கேட்ட மாதிரி தெரியல, அவரே வந்துட்டார் மனித உருவத்தில் வந்து உங்களுக்கு பாடம் நடத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இதுக்குண்டான இதோடைய பின்னணி என்ன, இந்த ஹதீஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத இன்ஷால்லா ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் ஈமான், இஸ்லாமு ஈமான், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, இஸ்லாத்துக்கு அதோடைய நிபந்தனைகள் என்ன, ஈமானுடைய நிபந்தனைகள் என்ன, முஸ்லீமுக்கு என்ன கிடைக்கும், மூமினுக்கு என்ன கிடைக்கும். அப்ப ரெண்டு ஒண்ணுன்னா அப்ப ஏன் வேற வேற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது? முஸ்லீமும் ஒண்ணுதான், மூமினும் ஒண்ணுதான் அப்படின்னும் போது ஏன் வேற வேற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது? இப்ப இன்னும் சொல்ல போனா இந்த கேள்வியை இன்னும் அழுத்தமாக சந்தேகத்தை இன்னும் பெரிய சந்தேகம் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, குர்ஆன்ல இஸ்லாம்ங்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருதுன்னு எடுத்து பாருங்க. முஸ்லிமூன், அஸ்லம்னா, இதெல்லாம் எங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி ஈமான்ங்கிற வார்த்தை வர்றதெல்லாம் எடுத்து பாருங்க. ஒரு கேள்வி கண்டிப்பா வரும்.
ஒரு கேள்வி நமக்கு கண்டிப்பா வரும். இந்த ஹதீஸ் இல்லைன்னு வச்சுங்க, ஒரு குழப்பமும் வரும். குரான் குழப்பமான்னு கேட்டா ரசூல்லா தான் குரானுக்கு விளக்கம் சொல்றதா ரசூல்லாவோட வேலை. இந்த கேள்வி கேட்டு கிளாரிஃபை நீங்க பண்ணி இருந்திருக்கணும், நீங்க பண்ணல. குரான்ல இத்தனை இடத்துல வந்து அல்லாஹ் இப்படி பேசுறான், ஆனா நீங்க அது கேள்வியா எழுப்பல, அதனால ஜிப்ரீல் வந்து உங்களுக்கு கத்து கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு நபிஸ்லாம் சொல்றாங்க. இப்ப என்ன அந்த ஒரு சந்தேகம் பாத்தீங்கன்னா, இது 49 அத்தியாயத்துல 14வது வசனம், குஜராத்ல 14வது வசனம். இதுல பாத்தீங்கன்னா தெல்ல தெளிவா இஸ்லாம் வேற ஈமான் வேற அப்படிங்கிறது நமக்கு அழகா புரியும். இந்த நாட்டுப்புறத்து அரபிகள் கூறுகின்றார்கள், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று. இந்த நாட்டுப்புற அரபிகள் வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றிக்கு அப்புறம் வந்து சொல்றாங்க, தில்க காலத்தில் ஆராபு ஆமன்னா. இந்த ஆராபுகள் வந்து சொல்றாங்க ஆமன்னா, நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், குல்லம் தூமினோ. அல்லாஹ் சொல்றான், இல்லை, நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை கொள்ளவில்லை அப்படின்னு நபியே நீர் இவர்களிடம் கூறிவிடுவீர்கள். மூமின்கள்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்க, அவங்க மூமின்கள் இல்லைன்னு சொல்றான். யாரு? அல்லாஹ் சொல்றான். இவங்க மூமின்கள் இல்லைன்னு மட்டும் சொல்ல, ஒருபோதும் மூமின் இல்லைங்கிறான். ஈமானுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற லெவல்ல அல்லாஹ் சொல்றான். நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை கொள்ளவில்லை, வேண்டுமானால் நாங்கள் கீழ்ப்படிந்தோம் என்று கூறுங்கள். வேணா என்ன சொல்லிக்கிங்க, கீழ்ப்படிந்தோம், நாங்கள் முஸ்லிம்கள், அஸ்லம்னான்னு வேணா சொல்லிக்கங்க. ஹூலு அஸ்லம்னா வலாக்கின் ஹூலு அஸ்லம்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்பிக்கை இன்னும் உங்கள் இதயங்களில் நுழையவே இல்லை. வலம்மா யதுகுலில் ஈமான ஃபீ குலூபிக்கும், இன்னும் உங்க ஈமானு உங்களுடைய உள்ளங்கள்ல நுழையவே இல்லை. நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் அடிபணிந்தீர்களாயின் அவன் உங்கள் செயல்களுக்கான கூலியில் எந்த குறைவும் வைக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் பெரிதும் பிழை பொறுப்பவனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், சரி இப்ப நம்பிக்கை உங்களுக்கு நுழையல, ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு சில விஷயங்கள் செய்றீங்க, செய்யுங்க, வேணாம்னு நான் சொல்லல, செய்யுங்க, அதற்கு நான் உங்களுக்கு குறை எதுவும் வைக்க மாட்டேன். அந்த அமல்களை நான் என்ன பண்ணிட மாட்டேன், அழிச்சிட மாட்டேன். ஒரு முஷ்ரிக் வந்து ஒரு அமல் செஞ்சானா என்ன கிடைக்கும், அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. புரியுதா? ஒண்ணுமே கிடைக்காது. ஆனா இந்த பொசிஷன்ல இருந்துட்டு நீங்க அமல் செஞ்சீங்கன்னா உங்க அமல்கள் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும். அதை குறைக்க மாட்டேங்கிறான். அது கூலி தருவோன்னு நல்லா சொல்லல, அது குறைக்க மாட்டான். அது டெலிட் ஆப்ஷனுக்கு அது போகாது, அது இருக்கும். நீங்க பாட்டு கவுண்டிங்ல போட்டே இருப்பீங்க, 5 ரகாத் 10 ரகாத் தொழுவீங்க, 10 ரகாத் இருக்கும். அது எடை ஏற்படுத்துறது ஏற்படுத்தாது அதுக்கு ரெண்டாவது வருஷம். அது வந்து கடைசியா அது பெண்ட், அது வெயிட்டிங் லிஸ்ட்ல வரும். அப்ப இந்த ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்றான். அப்ப இது பார்க்கும்போது ஈமான் வேறன்னு புரியுதா இல்லையா? அவங்க வந்து நாங்க மூமின் ஆயிட்டோங்கிறான், ஆமண்ணா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், மூமின்னு சொல்லிக்காதீங்க, முஸ்லீம்னு சொல்லிக்கிங்கிறான். நீங்க வந்து முஸ்லீம்னு சொல்லிக்கிங்க. அப்ப மூமின்னு சொல்லவே கூடாதுன்னா அப்ப மூமினுக்கு அர்த்தம் வேறங்கிறது புரியுதா இல்லையா? அப்ப மூமின்னா என்ன, இஸ்லாம் முஸ்லீம்னா என்ன, குரான்ல எங்கேயுமே விளக்கம் கிடையாது. அந்த விளக்கம் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கற்றுக் கொடுத்துட்டு போறாங்க. அப்ப முஸ்லீம்னு எதுக்கு பயன்படுத்துறது, மூமின்னு எதுக்கு பயன்படுத்துறது, அப்ப முஸ்லீம் எதுக்கு இருக்கான், மூமின் எதுக்கு இருக்கான், முஸ்லீமுடைய ரோல் என்ன, மூமினுடைய ரோல் என்ன, இதைத்தான் வந்து அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப இதுல பாத்தீங்கன்னா குரான்ல சில இடங்கள்ல ஈமான்கிற வார்த்தை வரும். ஆனா அந்த இடத்துல என்ன இருக்கும், ஈமான்கிற அந்த வார்த்தை இருக்கும். ஆனா அது ஈமானை குறிக்கிற விதத்துல இருக்காது, இஸ்லாத்தை குறிக்கும் விதமா இருக்கும். அதாவது சிம்பிளா புரிஞ்சுங்க, அது இஸ்லாமுங்கிறது வெளிப்படையாக ஒருத்தன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது, அதாவது ஒரு முஸ்லீமா ஆயிடுறான், நான் அல்லாஹ்வை நம்பிட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கலிமா சொல்லிட்டான். அப்ப இது வந்து வெளிப்படையான ஒரு செயல். உள்ளுக்குள்ள அவன் மனசுக்குள்ள எவ்வளவு மோசமான எண்ணங்கள் கூட வச்சிருக்க முடியும். ஒரு நயவஞ்சகன் கூட இப்ப யாரு சட்டப்படி அவன் யாரு? முஸ்லீம். ஆனா மூமின் அப்படிங்கிறனா ஒருத்தன் வந்து அவன் வந்து கண்டிப்பா அல்லாஹ்வை நம்புறவன் அர்த்தம். மூமின்ல வந்து குறைபாடுலாம் இருக்காது. மூமின் அப்படின்னா அவன் கண்டிப்பா அல்லாஹ்வை நம்பிட்டான், அந்த நம்பிக்கை 100% உறுதியானது அப்படிங்கறது அர்த்தம். அப்ப குர்ஆன்ல சில இடங்கள்ல அல்லாஹ் எப்படி பயன்படுத்துறான்னு பாத்தீங்கன்னா, யாயோ லசீனா ஆமனுன்னு பயன்படுத்துவோம். ஆனா நயவஞ்சகர்களை பார்த்து பேசுவோம். அப்ப அது ஒரு கேள்வி வரும் குர்ஆன்ல, என்னடா அது ஈமான்கள் இப்படி மூமின்கள் இப்படி கூட இருப்பாங்களா அப்படிதானே வரும். இப்போ யாயோ லசீனா ஆமனோ, அல்லாஹ்வை பற்றி நீங்கள் தவறா நினைச்சீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஓ, அப்போ மூமின்கள்லாம் தவறா கூட நினைப்பாங்க அப்படின்னு நீங்க நம்பிடுவீங்களா? அப்போ மூமின்கள்லாம் அல்லாஹ்வை பத்தி தவறா கூட, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் பத்தி நீங்க தவறா நினைச்சிருவீங்க அப்படின்னு கூட நினைச்சுக்குவாங்க. அந்த மாதிரி சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இஸ்லாம்ங்கிற அந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த மேலோட்டமான இஸ்லாம் இருக்குல்ல, அதாவது இந்த வாயளவு, அதாவது சொல்றது வாயில சொல்றதுக்கு பேர் முஸ்லீம்னு வச்சுங்களேன். வாயில ஒருத்தன் அல்லாஹ் நம்புறேன்னு சொல்றான், இது யாரு? இவன் முஸ்லீம். உள்ளத்துல ஒருத்தன் நம்புறான், இவன் யாரு? மூமின். ஆனா குர்ஆன்ல சில இடங்கள்ல ஈமானுங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆனா உள்ள போய் அந்த சப்ஜெக்ட், அந்த வசனத்தை ஸ்டடி பண்ணீங்கன்னா வாயளவு ஈமான் இருக்கக்கூடிய அந்த நபர்களை குறித்து பேசுறதா இருக்கும். ஆனா சில இடங்கள்ல முஸ்லீம்னு பேசிட்டு இருப்பான் அல்லாஹ். ஆனா அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா ஈமான்ல உயர்ந்த தரத்துல இருக்கக்கூடிய ஆட்களையும் பார்த்து முஸ்லீம் சொல்லிட்டு அல்லாஹ் பேசியிருப்பான். அப்ப அதுக்கு பதில் சொல்லக்கூடியதுதான் இந்த ஹதீஸ், அதோடைய அந்த இதுதான். இப்ப இந்த பதில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது நம்ம புரியாம போயிடுச்சுன்னு வச்சுங்க, இதன் மூலமா மிகப்பெரிய ஃபசாத் உண்டு பண்ண முடியும். இப்ப நாம கூட சொல்றோம்ல, பெயர் தாங்கி முஸ்லீம்னு ஏன் பட்டம் பேர் வைக்க வேண்டியதா இருக்கு? உண்மையான முஸ்லீம் பெயர் தாங்கி முஸ்லீம். நபிசுல்லாஸ்லாம் காலத்துல பெயர் தாங்கி முஸ்லீம் இருந்தானா இல்லையா? நயவஞ்சகன் இருந்தான்ல, அவங்கள பார்த்து யாராவது சஹாபாக்கள் பெயர் தாங்கி முஸ்லீம் சொன்னாங்களா? சொல்லல. இப்ப நாம ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறோம்னு பார்த்தா இந்த ஹதீஸ் நம்ம ஒழுங்கா ஸ்டடி பண்ணாதனால நம்ம என்ன பண்றோம், பெயர் தாங்கி முஸ்லீம்னு தனியா பிரிக்கிறோம், உண்மையான முஸ்லீம்னு தனியா பிரிக்கிறோம், நாங்க தான் முஸ்லீம்னு பிரிச்சுக்கிறோம், காஃபிர் ஃபத்வாவும் இதை வச்சு தான் கொடுத்துக்கிறோம். இதன் மூலமா நிறைய ஃபசாத் வந்து நம்ம உண்டு பண்ணிடுறோம். இப்போ இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம தெளிவா புரியணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபசாத். அதுதான் அப்துல்லா பின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாபியின் காலத்துல வாழ்ந்தவங்க. அவங்க சொல்றாங்க, மார்க்கத்தில் ஃபசாத் உண்டு பண்ணுபவர்கள் மூன்று ஆட்கள். ஒன்று மன்னர்கள், ரெண்டாவது தீய ஆலிம்கள், மூணாவது துறவிகள். அது மூணு கேட்டகரி வந்து இந்த இஸ்லாத்துடைய அந்த இஸ்லாத்துக்குள்ள அந்த ஃபசாது உண்டு பண்ணாங்க, இவங்க மார்க்கத்தை வந்து வளைச்சு ஆதாரம் இது பண்ண வளைச்சாங்க அப்படின்ட்டு. அதே வேலை தான் இவங்களும் பண்ணிருக்காங்க. அது இது அல்லாமா இக்பால் கூட பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை கவிதையில சொல்லியிருப்பாங்க, பாக்கினா ரஹி தெரி ஓ ஆயின ஜமீரி ஆய் குஸ்தோ சுல்தானி ஓ முல்லாயே பீரி அப்படின்ட்டு. அதாவது முஸ்லிம்களை இன்று உங்களின் உள்ளம் இருண்டு போய்விட்டது, இதற்கு காரணம் மன்னர்களும் தீய மார்க்க தலைவர்களும் துறவிகளும் தான். ஏன்னா இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த சாப்டருக்கு பாருங்க, இஸ்லாம் ஈமான் ஏசான், இதை வச்சுதான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கியிருக்காங்க. புரியுதா? அந்த சாப்டருக்கு உள்ளதான் பூந்து இதை ஸ்டடி பண்ணாம இருக்கும் போய் தான் இதுக்குள்ள பூந்து தான் இவங்க விட்டு விளையாடி இருக்காங்க. யார்? இந்த துறவிகள், இந்த மார்க்க அறிஞர்கள், இந்த மன்னர்கள், இவங்க தான் இதுக்குள்ள விளையாடி இருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தை வந்து நாம ரொம்ப முக்கியமா நம்ம ஸ்டடி பண்ணணுங்கிறது மட்டும் நம்ம புரிஞ்சுது. இப்போ இதுல ஈமான் இடத்துல இஸ்லாம் அல்லாஹ் பயன்படுத்துறேன்னு நான் சொன்னல குர்ஆன்ல, அது ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துறேன். யா அய்யுஹல் லஸீனா ஆமனு, அல்லாஹ் என்ன சொல்றான்? இறை நம்பிக்கை கொண்டவர்களே.
நம்பிக்கை கொண்டவர்களை யாரை கூப்பிடுறான்? மூமின்களைங்கிறான். நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் அவன் தன்னுடைய தூதர் மீது இறக்கி அருளிய வேதத்தின் மீதும் இதற்கு முன்னால் அவன் இறக்கி வைத்த வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். இதுல என்ன சொல்றான் அல்லாஹ்? யாயோல் லசீனா ஆமனு, இது தமிழ்ல இப்படி போட்டிருக்காங்க, யாயோல் லசீனா ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வல் கிதாபி. மூமின் கூப்பிடுறதே ஈமான் கொண்டவர்களேன்னு கூப்பிட்டு அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கப்பா, அல்லாஹ்வுடைய ரசூலை ஈமான் கொள்ளுங்கப்பா, அல்லாஹ்வுடைய கிதாபை ஈமான் கொள்ளுங்கப்பாங்கிற. அப்ப என்ன அர்த்தம்? ஈமானே இன்னும் நீங்க கொல்லலைன்னு அர்த்தம். ஆனா கூப்பிடுறது என்னன்னு கூப்பிடுறான்? யாயோல் லசீனா ஆமனுன்னு கூப்பிடுறான். இது என்ன அப்படின்னா இந்த இடத்துல மேலோட்டம், அதாவது முஸ்லீம்னு வாயளவுல சொல்லிக்கிட்டாங்க, ஆனா உள்ளத்துல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால சொல்றான் மூமின்களே ஈமான் கொள்ளுங்க, ஒழுங்கா ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்றான். அப்ப இந்த அதான் சொல்றேன், இதுதான் வந்து கேள்வி வரும் குரான்ல. அப்ப மூமின்கள் இப்படி கூட இருப்பாங்களோ அப்படின்ட்டு. அதுக்கு தான் ரசூல் அந்த இடத்துல விளக்கம் சொல்றேன். இதே இன்னொரு இடத்துல பாருங்க, இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா இதுல இப்ப இது கேட்டகரிஸ் பண்ண வரைக்கும் நமக்கு என்ன தெரியுது? வாயில சொல்ற ஈமானு குறைந்த தரம், அப்படிதானே? ஒருத்தர் வாயில மட்டும் அல்லாஹ் நம்புறேங்கிறார், இது வந்து குறைந்த தரம். ஒருத்தர் உள்ளத்துல அல்லாஹ் நம்புறாரு, இது வந்து உயர்ந்த தரம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா உல்டாவாவும் ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு குரான்ல. ரெண்டாவது அத்தியாயத்துல 128, அது வந்து பாத்தீங்கன்னா நாலாவது அத்தியாயத்துல 136. இதுல பாத்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், எங்கள் இறைவனே மேலும் எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பாயாக. யாரு? இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எங்களை முஸ்லிம்களா ஆக்கி வை, மேலும் எங்கள் வழித்தோன்றல்களில் இருந்து முஸ்லிம்களாக வாழும் ஒரு சமூகத்தை தோற்றுவிப்பாயாக. எங்க சந்ததிகளையும் எப்படி ஆக்கு? முஸ்லிம்களா ஆக்கு. அப்போ இஸ்லாமுங்கிறதும் முஸ்லீம்ங்கிறதும் லோயர் கிரேடா இருந்தா, இப்போ லோயர் கிரேடா தான் இவங்க கேட்டாங்களா? மூமின்களா ஆக்காத, வெறும் முஸ்லீம்களா நாங்க இருந்தா போதும், எங்களை முஸ்லீமா மாத்து, அப்போ கம்மி முஸ்லீமா எங்களை மாத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. அப்போ குரான்ல பொறுத்த வரைக்கும் இஸ்லாம்ங்கிற இடத்துல முஸ்லீமும் மூமினும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, ஈமான்கிற இடத்துல இஸ்லாமும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இஸ்லாம்ங்கிற இடத்துல ஈமானும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது அல்லாஹ் எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல, அது ஒரு ட்ராப் தானே. அது யாருடைய உள்ளங்கள்ல நோய் இருக்கும் அவன் என்ன பண்ணுவான்? நம்ம இஸ்லாம் வேற அதெல்லாம் பிரிச்சோம்னா என்ன பண்ணுவான்? அது எப்படிங்க, அது எப்படிங்க இங்க? ஏன்னா ஈமான் கொண்டவர்கள் மேல தான் என்ன கடமையாக்கப்பட்டிருக்கு? இகாமத்து தீன் கடமையாக்கப்பட்டிருக்கு. மூமின்கள் மேலதான் என்ன கடமையாக்கப்பட்டிருக்கு? இகாமத்து தீன் கடமையாக்கப்பட்டிருக்கு. அப்ப அங்க வந்து அல்லாஹ் வந்து சொல்லுவான் பின்னாடி, அது நிறைய விஷயங்கள் இருக்கு. மூமின்கள்லாம் இப்படி இருக்கணும், மூமின் நீங்க மூமின் கிடையாது, நீங்க அல்லாஹ்வை விட அவனுடைய தூதரை விட, அப்ப அதெல்லாம் வரும்ல ஒரு பட்டியல், அதெல்லாம் நேசிச்சிங்கன்னா அது நீங்க ஈமான் கொண்டவர்கள் ஆக மாட்டீங்க, அதெல்லாம் அல்லாஹ் எடுத்து பேசுவான். ஈமான் கொண்டவர்களை சொல்லாத ஏன் செய்யாத ஏன் வாயில பேசுறீங்க, அதெல்லாம் வருது இல்ல. இப்ப அதெல்லாம் அல்லாஹ் அங்க குற்றம் பிடிக்கிறது நிறைய இடத்துல வரும். உண்மையான மூமின்கள் என்ன நினைப்பாங்க? எல்லாமே அல்லாஹ் நமக்கு சொன்னதுன்னு நினைச்சுவாங்க. ஆனா நழுவுன்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்? இந்த கேம் விளையாடுவான். இஸ்லாத்துக்குள்ள மூமினை பிரிச்சு மூமினை இஸ்லாத்துல போட்டு இது அதுல போட்டு அதானே இன்னைக்கு விளாடுறாங்க. எங்க 5 தாங்க இஸ்லாம், இவங்க எதுங்க ஆறாவது ஒன்று புகுத்துறாங்க, பிதத்துங்க. 5 தான் இஸ்லாம், அப்போ பெற்றோர்களுக்கு ஒன்றும் இல்லையா? அப்போ அங்கே கடமைகள் எவ்வளோ கடமைகள், குரான் பேசக்கூடிய கடமைகள் எதுவுமே தேவையில்லையா? அப்போ குரானை தூக்கி போட்டு அந்த ஒரு ஹதீஸ் எடுத்துக்கலாமா? அப்போ அதெல்லாம் வருதா இல்லையா? அப்போ இந்த இடத்துல இப்ராஹிம் நபி முஸ்லீமாக எங்களை மாற்று அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் என்னது இது? வந்து லோயர் கிரேடு முஸ்லீம் கிடையாது. அப்போ ஏன்னா ஒரு மூமினா இருக்கிறாரு நீங்க ஒருத்தர், அவர் முஸ்லீமும் கூட தான்.